மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கடையலூர் அருகே அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை மழை வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் அங்கு அங்கு இருக்கக்கூடிய மக்கள் கடுமையாக பாதிப்படைந்திருக்கின்றனர். முழங்கால் அளவிற்கு மழை நீர் தேங்கியிருப்பதால் நோயாளிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மூர்த்தி வழங்க கேட்கலாம். மூர்த்தி, விவரம்.
ஸ்ரீதர் வணக்கம். ரெட் அலர்ட் காரணமாக நேற்று இரவு முதல் தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகிறது. இதில் மாவட்டத்திலேயே அதிகபட்சமாக கோவில்பட்டியில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பத்தாறு சென்டிமீட்டர் மழையும், எட்டயபுரத்தில் இருபது சென்டிமீட்டர் மழையும், விளாத்திகுளத்தில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி உள்ளது. இந்த கனமழை காரணமாக கோவில்பட்டி அண்ணா பேருந்து நிலையம் அருகே உள்ள இளையரசனேந்தல் ரயில்வே சுரங்கப்பாலம் தற்போது மூடப்பட்டுள்ளது. போலீசார் அப்பகுதியில் நிறுத்தப்பட்டு போக்குவரத்தை மாற்றுப்பாதைக்கு திருப்பிவிட்டுள்ளனர். இந்நிலையில் கோவில்பட்டியை அடுத்துள்ள காட்டுராமன்பட்டி கண்மாய் நிரம்பி மறுகால் பாய்கிறது. கடலையூர் பகுதியில் மழை வெளுத்து வாங்கியதால் கடலையூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மழை வெள்ளத்தில் தற்போது மூழ்கி காணப்படுகிறது. அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு உள்ளே பொதுமக்கள் செல்ல முடியாத அளவுக்கு முழங்கால் அளவுக்கு மழைநீர் சூழ்ந்து காணப்படுகிறது. குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் மருத்துவ பரிசோதனைக்கு கூட செல்ல முடியாமல் பரிதவித்து வருகின்றனர். ஏற்கனவே குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ள சூழலில் தொற்று நோய்கள் பரவும் நிலை ஏற்பட்டு உள்ளது. நோய் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் மருத்துவ சிகிச்சை கூட பெற முடியாத அளவுக்கு மருத்துவமனையும் மழை வெள்ளத்தில் மூழ்கி இருப்பது பொதுமக்களை மிகவும் விரக்தியடைய செய்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலத்தின் போது அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மழை நீரில் மூழ்குவது வாடிக்கையாக உள்ளது எனவும், இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கடலையூர் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி.